Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சினிமா ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா.
அரசியல் களத்தில் நீங்கள் ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் இருந்திருக்கீங்க. சென்னை, மதுரை, கோவை அப்படின்னு. அதே கணம் தொடர்ச்சியாக
அதுக்கப்புறம் ஹைதராபாத், டெல்லி, இலங்கை இதெல்லாம் சொல்ல மாட்டீங்க, சின்ன சின்ன ஊராக சொல்கிறீங்களே.
அப்படி இல்லை, ஹைப்பர் லோக்கலாக வேலை பார்க்குறவனுக்கு தான் நுட்பமான அரசியலும் தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் இஸ்ரேல் அரசியல் பேசுறீங்க, கோவை குண்டு வெடிப்பு களத்தில் நேரடி அனுபவங்கிறது ஒரு ப்ளஸ் தானே.
ஆமாம். ம். வந்தா தான்.
சென்னையில் மட்டும் வேலை பார்க்குறது மைனஸுங்க.
ம்.
உங்களுக்கு வேற ஊரில் இருக்கிற, உங்களுக்கு காரியாபட்டியில் இருக்கிறவனுக்கு சென்னை தெரியும், சென்னையில் இருக்கிறவனுக்கு காரியாபட்டின்னு ஒரு ஊர் தெரியாது.
தமிழாமா. ஆமாம், காரியாபட்டி தெரியுது, தெரியாது.
ஆனால் உங்களுக்கு ரெண்டுமே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அது ஒரு ஊடக அனுபவத்தில் அது ஒரு ப்ளஸ் தான்.
ஒரு ப்ளஸ் தான். ம். நிச்சயமா.
அதெல்லாம் இருக்கும்போது தான் இன்னைக்கு ஊடகத்தில் பேசுகிற பல பத்திரிகையாளர்கள் எல்லா ஊர் அனுபவம் இருக்கிறவங்க தான் ஜெயிக்க முடியும்.
இந்த
அதனால அந்த விஷயத்த சொல்கிறேன். நான் இதை ஏன் சொல்ல வந்தேன்னா, சினிமாலே நீங்கள் ஆர்வம் உடையவர், டெக்னிக்கலாகவும் சினிமா குறித்து உங்களுக்கு விஷயங்கள் தெரியும், திரைத்துறையில் இருக்கிறீங்க, ஒரு திரைப்படத்தை வேற இயக்கியிருக்கீங்க, தயாரிச்சிருக்கிறீங்க. ஸோ அந்த விதத்தில் ilayaraja அவர்கள் பற்றிய ஒரு செய்தி தான் நம்ம பேச போகிறோம். ilayaraja பற்றி அரசியலும் இருக்குது, சினிமாவும் இருக்குது, நிறைய பேசலாம், இசையாகவும் நிறைய இருக்குது. அவர் லண்டனில் சிம்போனி இதுக்கு போகிறாரு, முதலமைச்சர் பாராட்டுறாரு, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் போய் பாராட்டியிருக்காரு, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போய் பார்த்து இது பண்ணியிருக்காரு. இப்படி பலரும் பாராட்டி அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. இப்படி போகும்போது இந்த விமான நிலையத்தில் நமது செய்தியாளர்கள் சில கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஒரு தமிழனா எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் மனுஷனா எப்படி நினைக்கிறேன்னு கேள் அப்படின்ட்டு இருக்காரு அவர். சார் நீங்கள் சார் தேவா வந்து என் பாட்டுக்கெல்லாம் காப்பி ரைட்ஸே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு சார், இதை பற்றி உங்க கருத்து என்ன? இதையே ஏன்ட்ட கேட்குற அப்படின்ட்டு இருக்காரு அவர். வழக்கமாக இது இப்போ நான் என்ன இதுக்கு போகிறேன், இப்போ எதுக்கு இதை சம்மந்தம் இல்லாமல் காப்பி ரைட்ஸு தேவான்லாம் பேசுறீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே வழக்கம் போல் நம்ம ஊடகங்கள் யூடியூப்லாம் விமான நிலையத்தில் ilayaraja பரபரப்பு பேட்டி, கோவப்பட்ட ilayaraja, தேவாவை பற்றி கேட்காதீங்க, இந்த மாதிரிலாம் போட்டு ஒரு சின்ன இதாக வந்திருக்கு. நீங்கள் இளையராஜாவுடைய இசை அனுபவம், இந்த மாதிரி செய்தியாளர் சந்திப்பு வரக்கூடிய சலசலப்புகள், இதை உங்க அனுபவத்தில் எப்படி பார்க்குறீங்க?
ilayaraja வந்து ஒரு குழந்தை மாதிரி, அது தெரிஞ்சுங்க ஒன்று. ரெண்டாவது வந்து ilayaraja அவர்களை பொறுத்தளவுக்கு அவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரே ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் முழுசாக பின்பற்றக்கூடியவர்கள். அவருக்கு இசையை தவிர வாழ்க்கையில் எதுவுமே தெரியாது. புரியுதா? ஒரு ஒரு இடத்துக்கு ஊருக்கு போகணும், சுற்றணும், ஜாலியாக இருக்கணும். இந்த இதை சாப்பிட்டோம், நேற்று இதை சாப்பிட்டு பார்த்தா சரியில்லை, இந்த வெரைட்டி ஃபுட்டை சாப்பிடுவோம், இல்லை இன்றைக்கி இந்த ட்ரெஸ் போட்டோம் நாளைக்கு அது போடுவோம். எந்த வித விருப்பு வெறுப்புமே அவருக்கு எதுவுமே கிடையாது. அவருக்கு முழுக்க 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 இசையிலேயே மூழ்கி போன ஒரு இது. நீங்கள் திரைத்துறையை பொறுத்தளவுக்கு திரைத்துறையில் இருக்கவங்கள வாழ்க்கை ஸ்டைலே, லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். சராசரி மனிதனும் அவர்களையும் ஒப்பிடவே முடியாது. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாலும் சரி, இயக்குனரில் ப்ரொடியூசரை விட்டுருங்க, ப்ரொடியூசர் கதை வேறு. ஏன்னா ப்ரொடியூசர் வேறு தொழில் பண்ணால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். அவர்களுக்கு 80, 90, 95% ப்ரொடியூசர்ஸுக்கு சினிமா பற்றி தெரியாது.
முழுசா. சினிமா பற்றி பிஸ்னஸ் தெரியலாம், கதை தெரியலாம், எது தெரியலாம், தெரியும், ஈடுபாடு அப்படின்றது அதுக்குள்ளே போக மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
அந்த திரைத்துறை நேசிக்கிற ஆட்களா இருக்க மாட்டாங்க.
ஒரு ஒரு பிஸ்னஸ் அவ்வளோதான், இல்லைன்னா ஒரு பேருக்காக பண்ணுறவங்க தான் ப்ரொடியூசர். ஆனால் டைரக்டர்ன்றவங்க
ஆனா ஜெமினி ஸ்டுடியோ ஏவிஎம்லாம் இருந்தப்ப அப்படிதான்.
அல்ல, அதை தான் நான் அந்த மீதி 5% சொல்கிறேன். இப்போ நீங்கள் சத்யா மூவிஸ் எடுத்துங்க, சத்யஜோதி ஃபிலிம்ஸ் எடுத்துங்க, ஏவிஎம் எடுத்துங்க, பிரசாத் எடுத்துங்க, இவர்கள் எல்லாம் முழு நேரமாக இது மட்டும்தான் தொழில்.
ஆமா,
நீங்கள் பத்திரிகை துறையில் பத்திரிகை மட்டும் நடத்தக்கூடிய முதலாளிகள் இருக்காங்க.
வெறும் பிசினஸா இல்ல, தன்னுடைய லைஃப் ஸ்டைலா எடுப்பாங்க.
இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ் எடுத்துங்க, இந்த இந்து எடுத்துங்க, இதெல்லாம் பத்திரிகைக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். பத்திரிகை காலங்காலமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் அப்படி ஒரு குரூப்பு. ஆனால் நீங்கள் வேற சில பத்திரிகைகள் இப்போ தினத்தந்தி எடுத்துக்கிங்கன்னா முழுக்க முழுக்க பத்திரிகை தான்.
ஆமா,
மாலை முரசு, மாலை மலர் எல்லாமே, தினகரன், இவர்கள் எல்லாமே அதே தொழிலில் பத்திரிகை தொழில் தான் பிரதானம், சைடில் தான் இருக்கும்.
அடுத்தடுத்து பண்ணாலும் அதே ஃபீல்ட்ல தான் பண்ணுவாங்க.
ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ டிவி நிறையா பேர் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பூரா வந்து வட்டிக்கு விட்டவன், வாழைக்காய் வித்தவன்லாம் வந்து என்ன பண்ணால் அந்த மெயின் பிஸ்னஸ். இது டிவிலேயும் நம்ம நுழையலான்னு சக்ஸஸ் ஆயிரும். இல்லை கட்சி நடத்திக்கிட்டு இருப்பாங்க, டிவி சேனல் ஆரம்பிச்சிருவாங்க, YouTube ஆரம்பிச்சிடும். அவனோட நோக்கம் என்னென்னா அவனுடைய கட்சியை பிரபலப்படுத்துறதுக்கோ எதுக்கோ ஆரம்பிச்சிடும். அதில் 1-2 ஹிட் ஆயிரும். இல்லை சில பிஸ்னஸ் மேன் வேறு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கவங்கலாம் டிவிக்கு நுழையலாம், சக்ஸஸ் ஆயிரும். ஸோ அது வேற, இது வேறு. அதே மாதிரி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து நீங்கள் வந்து இசையமைப்பாளர்கள்லாம் 24 மணி நேரம் இப்போ ஃபோட்டோகிராஃபி பண்ணுறவங்க, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே 24 மணி நேரம் அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு அதை பற்றியே பேசிட்டு அது தொடர்பானோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு அரசியல் தெரியாது, வெளி உலகம் தெரியாது. பலருக்கு 95% பேருக்கு அரசியல் என்ன நடக்குது அன்றாடம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிவியே பார்க்க மாட்டார், ஏன்னா டைவர்ட் ஆயிடுவோன்னு. அவர் பண்ணது ஒரு படம் தான், நல்ல படம். ஆனால் டிவியே பார்க்க மாட்டார். டிவி பார்த்தோம்னா அதுக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது. திரை, சினிமா, வெளிநாட்டு படங்கள், இதுக்குள்ளேயே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவாங்க. அதே மாதிரி ilayaraja அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ஒரு, அதாவது உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட வாழ்நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராயல் சிம்போனிக் ஆர்கெஸ்ட்ராலாம் இருக்குல்ல, இது நிறையா கண்ட்ரீஸில், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் இருக்குது, ஸ்பெயினில் இருக்குது, நார்வேல இருக்குது, ஆர்கெஸ்ட்ரா வாசிக்கிறவங்க. அது மாதிரி லண்டனில் பில்ஹார்மோனிக்கு இப்போ அங்கே தான் போகிறாரு. இப்போ இது பில்ஹார்மோனிக்கெலாம் ரொம்ப லீடு. இது இங்கே உள்ள கலைஞர்கள்லாம் வேர்ல்டு டாப் கலைஞர்கள். அதே மாதிரி ரஷ்ய கலைஞர்கள்லாம் பயங்கர டாப். இப்போ கூட போன பிறந்த நாளைக்கு நான் ilayaraja அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். பிறந்த நாளைக்கு அடுத்த நாள் ரஷ்யாவிலேருந்து வந்த கலைஞர்கள் சிறப்பாக அவருக்கு வாசிச்சு காமிச்சாங்க அவரோட நோட்ஸை. அது மிக ரசித்து பார்த்தார்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி சர்வதேச கலைஞர்கள்லாம் இளையராஜாவை நேசிக்கக்கூடிய, ஏன்னா இப்படி ஒரு கலைஞன் இந்த உலகத்தில் இன்னைக்கு இல்லை.
அது Incredible ilayaraja.
ilayaraja மாதிரி ஒருத்தன் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் இல்லைங்க. மைக்கேல் ஜாக்சன் இருந்தாப்புல, அதுக்கு முன்னாடி மைக்கேல் ஜாக்சன் டாப்புக்கெலாம் டாப். ஏன்னா அவங்களோட இதே வேறு, அது வந்து பேசணும்னா வேறு மாதிரி போய்ட்டு. ஜாக்சனாக இருந்தாலும் சரி, பழைய சிம்போனி எழுதின பல மியூசிக் டைரக்டர்னா சிம்போனி மட்டும்தான் எழுதியிருப்பாங்க.
சிம்போனி எழுதி சிம்போனி வாசிச்சிருப்பாங்களே தவிர இத்தனை திரைப்படத்திற்கு இத்தனை விதமான பேக்ரவுண்ட் மியூசிக், இத்தனை விதமான பாடல்கள் உலகத்தில் எவனுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி எவனும் பிறக்கலை. இல்லை இப்போ மொசார்ட்டு பெத்தவான்லாம் சொல்லுவாங்கல்ல, இவர்களெல்லாம் அதாவது என்னென்னா சில 1-2 ஹாலிவுட் படத்துக்கு வாசிச்சிருக்கிறாங்க, அவங்க விஷயத்துக்கு போட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதானே தெரியும். ilayaraja வந்து மண் வெட்டுறவனுக்கும் பாட்டு போட்டிருக்காப்புல, மம்பட்டி பிடிக்கிறவனுக்கும் பாட்டு போட்டிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நீங்கள் வந்து இல்லை மாசா பாட்டு போட்டிருக்காப்புல.
அந்த இதில் கரகாட்டக்காரன் ஓப்பனிங் சாங்ல சொல்லுவார்ல, கண்ணியரும் காதல், எனக்கு இதெல்லாம் பாட சொன்னாங்க, வயல வேலை பார்த்துட்டு இருக்கப்ப களைப்பு தீங்க பாட சொன்னாங்க, எல்லாத்துக்கும் நான் பாட்டு
இல்லை, ilayaraja வந்து எப்படி ஒரு ஞானி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ilayaraja வந்து தான் கண்ணால் பார்த்ததை அனுபவிச்சது தான் பழகுனதுக்கு மட்டும் இசையமைக்கலை.
ம்
நீங்கள் வந்து வெஸ்டர்னும் வாசிச்சிருக்காப்புல. நீங்கள் வந்து இப்போ ஈரானியன் மியூசிக்கை அன்றைக்கி கொண்டு வந்தவர் ilayaraja, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காரு. அரேபியன் மியூசிக்கையும் கொண்டு வந்து உள்ளே விட்டுருக்காரு, யூரோப்பியன் மியூசிக்கும் உள்ள வச்சிருக்காப்புல. சரியா?
ம்
அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அரேபியாலே பல மியூசிக் இருக்குது. நீங்கள் வந்து அதான் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இருக்குல்ல, அங்கே உள்ள மியூசிக் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், ஈரான் வேறு மாதிரி இருக்கும், ஈராக்கில் வேறு மாதிரி இருக்கும்.
சரி. ம். ஓ, ஈரான் ஈராக்குள்ளே டிஃப்ரெண்ட் உண்டா?
இது வேறு வேறு, ஈராக் வேறு, ஈரான் வேறு.
ம்.
அப்போ இவர்களுடைய பாரம்பரிய இசை வேறு, இன்ஸ்ட்ருமெண்ட் வேறு. ஈராக்கோட பாரம்பரிய இசை வேறு, இன்ஸ்ட்ருமெண்ட் வேறு. சவுதியோட பாரம்பரியம் வேறு, இன்ஸ்ட்ருமெண்ட் வேறு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் இப்போ சமீப காலத்தில் ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கப்புறம் அரேபியன் இசையை நிறையா உள்ள கொண்டு வந்தாப்புல. ஆனால் ilayaraja வந்து அங்கங்கே தொட்டிருப்பார். அப்போ இன்டர்நேஷ்னல் நாலேஜ் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, 40 வருஷத்துக்கு முன்னாடியே இளையராஜாவுக்கு இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ilayaraja வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி, உலகத்தில் எவனுமே கிடையாது, முன்பும் கிடையாது பின்பும் கிடையாது. மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னா மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு 6-7 ஆல்பம் தான். ரொம்ப மேஜர் ஆல்பம் வந்து த்ரில்லரு, பேடு, டேஞ்சரஸ். டேஞ்சரஸ் கடைசியில் வந்தது. ஃபஸ்ட்டு வந்து த்ரில்லரு, அப்புறம் பேடு, இதுதான் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு முன்னாடி வந்து அவன் சின்ன பையனாக இருக்கும்போதுலேருந்து அவங்க அப்பா அவங்க அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து போட்ட சாங்ஸு, அதில் சின்ன பையனாக அழகாக பண்ணுறானேன்றது தான். அப்புறம் மைக்கேல் ஜாக்சனில் முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டிங்கில் அவன் அடிச்சுக்கவே முடியாது. கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஒரு பின் வந்து கீழே விழுந்ததுன்னா அதோட ஒரிஜினல் சவுண்டு என்ன இருக்குமோ அந்த சாங்கில் இருக்கும். அவ்வளோ மெனக்கெட்டு அந்த சாங்கை டிசைன் பண்ணுவாங்க ஆடியோவில். இன்னைக்கு வரைக்கும் இப்போ மைக்கேல் ஜாக்சன் செத்து போய் 10-15 வருஷம் ஆச்சு. மைக்கேல் ஜாக்சன் சாங் ரெக்கார்டிங் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எவனுமே பண்ணல. அதற்கப்புறம் அந்த ஆல்பமில் கூட அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் வந்த புதுசில் என்ன அப்படின்னா, ஹெட்ஃபோனை காதில் போட்டிங்கன்னா இங்கே ஆரம்பித்து இங்கே போகும் வண்டி.
ஆமாம்.
புரியுதா? இதெல்லாம் மைக்கேல் ஜாக்சனோட கண்டுபிடிப்பு. புரியுதா உங்களுக்கு? மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆள். அவனை மாதிரி இன்னும் ஒருத்தன் பிறக்கவும் இல்லை, நீ பிறக்கவும் மாட்டான். கஷ்டம்தான், ரொம்ப ரேர் தான், இனி பிறந்தா வளரணும். மைக்கேல் ஜாக்சன் அவ்வளோ எக்ஸ்போர்ட் ரெக்கார்டிங்கில். சாதாரண சாங்கை வந்து ஹெட்ஃபோன் வந்த புதுசில், ஸ்டீரியோ வந்த புதுசில் காதில் போட்டிங்கன்னா மண்டைக்குள்ளே என்னென்னமோ பண்ணும்.
எந்த லெஃப்ட்டில் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் போகணும், ரைட்டில் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் போகணுன்றதை தாண்டி நீங்கள் தேட்டர்லலாம் பார்த்துருப்பீங்க, திடீர்னு இங்கே ஒரு சவுண்டு கேட்கும், திடீர்னு பார்த்தா வெடிகுண்டு சவுண்டு இங்கே கிடைக்கும்.
ம்
இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். இப்போ கூட இவங்க அந்த அளவுக்கு பண்ண முடியல. மைக்கேல் ஜாக்சனோட ஆல்பம் என்னென்னா, இங்கே ஆரம்பித்து ஆல்பத்தை தேட்டரில் போட்டு கேட்டிங்கன்னா, இங்கே ஆரம்பித்து இப்போ ஒரு பஸ்ஸு போகுதுன்னு வைங்களேன், இங்கே ஆரம்பித்து ரைட்டில் லெஃப்டில் ஆரம்பித்து ரைட்டில் வரும். அந்த பஸ் உண்மையிலே கிராஸ் ஆகி போகிற மாதிரியான அந்த ஒரிஜினல் சவுண்டு மட்டும் இல்லாமல் அது எந்த ட்ராக்லேருந்து எந்த ட்ராக்கு போகணுன்ற வரைக்கும் எக்ஸ்போர்ட். அந்த மாதிரி உலகத்தில் எக்ஸ்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அவன் வந்து போட்டது 5 ஆல்பம் தான். இப்போ Bruce Lee world super star இன்னைக்கு வரைக்கும் ப்ரூஸ்லி மாதிரி எவனும் பிறக்கவும் இல்லை. ஜாக்கி சான் எவ்வளோ பீக்கில் போனாலும் ப்ரூஸ்லியை நெருங்க முடியாது. ஜாக்கி சான் ஒரு பெரிய மாஸ்டர் மைண்டு, பெரிய ஆள். உலகத்தில் ஜாக்கி சான் மாதிரி இன்னொருத்தன் பிறக்கிறது கஷ்டம். ஆனால் ப்ரூஸ்லி அதை விட 100 மடங்கு பெரிய ஆள். அதே மாதிரி தான் மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சனுக்கு இணைய யாருமே வரல. பெண்கள் சில பேர்லாம் வந்தாங்க. இப்போ ஷாகிரா வந்தா, ஷாகிரா ஒரே ஆல்பம் தான் ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு வேர்ல்டில். அதோட ஷாகிரா ஆளை காணோம். ஷக்கீரா ஆல்பமே இல்லை. ரெண்டாவது ஆல்பம் போட்டால் மூணாவது ஆல்பம்லாம் அப்படியே டவுன் ஆகி போச்சு. ஆனால் ஜாக்சன் வந்து அந்த ஒரு பாட்டு நீங்கள் த்ரில்லர்லேயும் சரி பேர்லேயும் சரி, ஸ்பீட் டெமன் ஒரு பாட்டு இருக்குது, அதெல்லாம் போட்டு கேட்டிங்கன்னா சவுண்டு வந்து எங்கேருந்து எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு மிரட்டியிருப்பாங்க. அந்த மியூசிக்கும் சரி சவுண்டும் சரி, அது ஹெட்ஃபோனில் தான் நீங்கள் கேட்கணும். ஹெட்ஃபோனில் கேட்டிங்கன்னா சான்ஸே கிடையாது. அதற்கு அடுத்து வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் யாருன்னா ilayaraja. ilayaraja இந்தியாவில் பிறந்ததுனால ilayaraja அதை விட ஸ்பெஷல் என்னென்னா, மைக்கேல் ஜாக்சன் 5 ஆல்பத்தில் உலகத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாப்புல. ilayaraja எல்லாருக்குமான இசை போட்டு, கூலி தொழிலாளியிலிருந்து காதலர்கள், ஹைடெக் காதலர்கள், லோடெக் காதலர்கள், சாராட்டா காதலர்கள் வரைக்கும் பாட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி ilayaraja வந்து இசை கடவுள்ன்றதுல பெரிய ஒரு இதே எந்த மாற்று கருத்து கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அதுதான். இப்போ வந்து அந்த பில்ஹார்மோனிக் அந்த ராயல் ஆர்கெஸ்ட்ரா வந்து, ராயல்ன்றது என்னென்னா ராணி கண்ட்ரோல் கீழே வரும். அவங்க ஒரு பில்டப் கொடுப்பாங்க காலங்காலம் பிரிட்டிஷ்காரன். ராயல்,
ம்
இந்த ராயல் சேலஞ்ச் கேள்வி விஸ்கி அதெல்லாம் அங்கேருந்து வந்தது தான்.
ம்
அதான் ராயலாக இருக்காங்க, ராயலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. எதுக்குன்னா ராணி கீழே வர்றது தான் ராயல்.
ம்
ராணி கீழே பணியாற்றக்கூடிய கவர்னர்கள், வைஸ்ராய்கள், இவர்கள் குடிக்கிற சரக்கெல்லாம் ராயல் சரக்கு, ராயல் சிம்பொனி, ராயல் ஆர்கெஸ்ட்ரா, என்ன ராயலாக இருக்கும். இந்த ராயல் தான் இப்போ நம்ம ஊரில் சொல்லிட்டு தர்றாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி நான் இந்த ராயல் ஆர்கெஸ்ட்ரா சிம்பொனி பிளேயர்ஸ் தான் அது வந்து வேர்ல்டுலேயே பெரிய பிளேயராக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து அதை விட ilayaraja எக்ஸ்பர்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மதுரையில் ஒரு பெரிய இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட.
ம்
மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரம்மர் கிட்டாரிஸ்ட் இருக்காங்க. அவங்க அந்த காலகட்டத்தில் 80களில் மதுரையில் சூப்பர் ஸ்டார். அவங்க கச்சேரி போட்டாலே, பேர் சொல்ல வேண்டாம், கச்சேரி போட்டாலே அந்த கச்சேரி தான் நம்பர் 1.
ம்
மதுரையில் எங்கே பார்த்தாலும் அந்த கச்சேரி தான் நடந்துட்டு இருக்கும். அதில் கிட்டாரிஸ்ட் வந்து பயங்கரமான கிட்டாரிஸ்ட், அது பயங்கர பில்டப். அவரை இளையராஜாட்ட சேரணும் சேரணும் ரொம்ப நேரம் இருந்து ஒரு கட்டமாக அவனை பிடிச்சி கண்டு இளையராஜாட்ட வந்து சேர்றாரு, சேர வராரு. ilayaraja என்ன இன்டர்வியூ வச்சுருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ம் ம். என்ன?
ரொம்ப தொல்லை தாங்க முடியல. ilayaraja பயங்கர பிஸி, ஒரு நிமிஷம் கூட ப்ரொடியூசர் பேச முடியாத நிலையில பிஸியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அங்கங்கேயும் சந்து பொந்தில் பூந்து யார் யாரையோ பிடிச்சி என்னத்தையோ வந்து இவர் போய் உட்காந்துட்டாரு இளையராஜாட்ட.
ம் ம் ம்
மதியானம் லஞ்ச் டைமில் உட்காந்தோன்னே, வாப்பா நான் ஏன் உங்கள்கிட்ட தான் சேரணும் நான் அப்படின்னு ஒரு வாசிப்பேன், அப்படி வாசிப்பேன் அப்படின்னு கிட்டாரோடய போயிருக்கேன். ஆனால் பயங்கரமான கிட்டாரிஸ்ட் தான். அப்படியாப்பா சரி ரைட்டு அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு, டப்புன்னு பையில் கையை விட்டுருக்காரு.
ம்
கையை விட்டு ஒரு ரூபா காயினை சுண்டி விட்டுருக்காரு.
ம்
கட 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 கடன்னு அடிச்சு நின்றுருக்கு. இதை வாசி அப்படின்னு இருக்காரு.
ம். ஆ.
ஐயான்னு காலில் நான் வரலையா, நான் கிளம்பி புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ம். அதை வாசினா எப்படி இந்த சவுண்டு?
இந்த சவுண்டை வாசியா அப்படின்ட்டு இருக்காரு. காசு சுண்டி போட்டுருக்காரு.
அது ஆ ஆமாம், அப்படி சுத்தம்
அது கர்றன்னு போய் சுற்றி அப்படியே கட கட கடை நின்றுருக்கு.
டப்புன்னு அப்படி ஆடி இப்படி ஆடி டக்குன்னு நிற்கும்.
நிற்க இதை வாசிப்பா அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆமாம். ஆ முடியலன்ட்டாப்ல.
அன்னைக்கோட வந்தான் கச்சேரியே நமக்கு போதும்,
ம். இனி கச்சேரின்னு சொன்னா நீ கேள்றான்ட்டாப்ல.
இளையராஜாட்ட போவியா நீ? அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பர்ட் ilayaraja வந்து அந்த டைம் சென்ஸ்லேயும் சரி இதுலேயும் சரி, இசை கடவுள்னு அவரை சொல்கிறாங்க இல்லை, அது வந்து அவருக்கான ஒரு இதுதான். அப்படிப்பட்ட ilayaraja போய் இவங்க தம்பிகள் கேள்வியெல்லாம் கிடையாது. தேவா ஓசியில் பாட்டு கொடுக்குறாரு, ஆர்ஆர் இருக்காரு ஓசியில் பிரியாணி போடுறாருன்னா அது அவருக்கு என்ன? அவர்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்கலாமா? அதாவது நமக்கு கிடைச்ச பொக்கிஷம் ilayaraja, தமிழர்களுக்கு கிடைத்த பொக்கிஷம் இந்த இசை. அதை கேட்டிங்கன்னா மாற்றி மாற்றி இசை ilayaraja வந்து உண்மையிலே பல முறை சந்திச்சிருக்கேன், பல முறை பேசியிருக்கோம்.
ம்
ஒரு குழந்தை மாதிரி அவர். திடீர்னு திடீர்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக பேசுவார், திடீர்னு பார்த்தா எதுக்கு டென்ஷன் ஆகிறாருன்னே தெரியாது. ஒரு முறை வந்து என் புக்கை கொண்டு போய் கொடுத்தேன்.
ம்
அதாவது சராசரி மனிதன் என்ன பண்ணுவான், நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நான் வந்து ஒரு எழுத்தாளர் ஒரு புக்கு எழுதியிருக்கேன். நான் அந்த புக்கை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்த உடனே உங்களுக்கு புக்கு படிக்கிற பழக்கமே இருக்காது, நீங்கள் ஹிந்திக்காரனே வச்சுக்கல, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஹலோ ப்ளீஸ் ஓகே அப்படின்னு ஒரு பண்ணுவீங்கல்ல. அவர் என்ன பண்ணார், நான் தான் புக்கு படிக்க மாட்டேன்ல, எனக்கு எதுக்கு புக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாரு. ஏங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் கொடுங்க, நீங்கள் முதல்ல நீங்கள் படிக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் பிடிங்க.
ம்.
கடுப்பாயிருச்சு எனக்கு. சொன்னேன், ஏன்னா அவர் மேலே ஒரு அன்பு தான், நீங்கள் பிடிங்க ஃபோட்டோ எடுக்கிறது தானே கொடுக்குறேன்னு. அப்புறம் குழந்தை மாதிரி வேற ஆளாக டென்ஷன் ஆயிடுவாங்கல்ல, ஏன்னா நீ வந்து நான் பிடிக்காதுன்ட்டு நீ என்கிட்ட கொடுத்துட்டே இருக்கேன். வாங்கி ஃபோட்டோ எடுத்தோன்னே சரி அப்படின்னு திருப்பி என் கையிலே புக்கை கொடுத்துட்டாரு. நான் அந்த டேபிள்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
எதுக்கு வேஸ்ட்? நான் வேற ஏன் படிக்கிறவங்க கொடுத்துப்பாங்க.
அவருடைய நோக்கம் வந்து நம்மளை அவமதிக்கிறது கிடையாது, இல்லை நம்மளை இது பண்ணுறது கிடையாது.
புரியுது புரியுது.
நான் தான் புக்கே படிக்கிறேன், எனக்கு பழக்கமே கிடையாது. எனக்கு இசை தொடர்பான நோட்டேஷன்ஸு அது தொடர்பாக தான் பார்ப்பாரு, வேறு டைவர்ட்டே ஆக மாட்டார். நம்ம எப்படி பார்க்குறோன்னா, ilayaraja எவ்வளோ பெரிய மனிதர், நம் காதலிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன், நேசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் இசைக்கலைஞன். நம்ம அவர் காலத்தில் வாழ்கிறோன்றது ஒரு பெருமையான ஒரு இசைக்கலைஞன். அது நம்ம ஊரில் இருக்கார், நம்ம நாட்டில் இருக்கார், ஒரு தமிழனாக இருக்கார் அப்படின்றது பெருமை. அவர் கையினால் ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிய மனிதன் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். அவர் நினைக்கிறார், நான் தான் படிக்க மாட்டேன், எனக்கு எதுக்கு வேஸ்ட்டாக கொடுக்குறேன், வேற யாருக்கா கொடுத்தாலும் படிப்பேன், அந்த நோக்கம் தான் தவிர நம்மளை அவமதிக்கணுமோ இல்லை இவங்க கொடுத்தா வாங்கக்கூடாதுன்றது கிடையாது. அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரி அவர், புரியுதா உங்களுக்கு?
திடீர்னு பார்த்தா இது எதுக்கு இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் பேட்டியில் பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் பேட்டியில் தேவாவை பற்றி போய் இளையராஜாட்ட கேட்கலாமா? தேவாவே அதை விரும்ப மாட்டார்.
தேவாவே விரும்ப மாட்டாரு.
தேவா வந்து 70 அவர்கிட்ட கேட்டால், நான் அவரை வச்சு தான்ப்பா 10 வருஷத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அவரை பிடிக்க முடியல கேள்ச்சிட்டு இருந்தேன், ஏன்ட்ட வருவாங்க, அவர் பாட்டை தூக்கி போட்டு அடிச்சு நான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏன்பா இதை போய் அவர்கிட்ட கேட்டீங்க கேட்டீங்க?
என்னைய போய் அவர்கிட்ட போய் ஏன்பா கேட்டேன்னு அவரே இப்போ தேவா.
இல்ல, ஒரு சுந்தரராஜனே இயக்குனரே சொல்லியிருக்காரு, இளையராஜாவோட இந்த பாட்டு மாதிரி இதை பண்ணு இப்படி சொல்லிலாம் கேட்டிருக்காங்களாம்.
ஆமாம்,
இப்ப இந்த என்ன சமைச்சான ஒரு பாட்டு வரும்ல, ஆடியில செய்தி சொல்லி மன்னவர், அது ராமராஜன் பாட்டு.
இல்லை அப்படிதான். அது தேவா வந்து நல்ல மனிதர். தேவா வந்து ஈகோ பார்க்காதவருங்க. தேவாட்ட கொண்டு போய் அண்ணன் வந்து இந்த மாதிரி அந்த ராஜா சார் போட்டிருக்காருல்லண்ணே, இந்த பாட்டை அப்படி போட்டு கொடுங்கன்னா போட்டு கொடுத்துருவாரு. இவங்களும் சுத்தனமாக போய் இளையராஜாவை டென்ஷன் ஏற்றுற மாதிரி போய் தேவா சொன்னான்னா அது தேவாட்டால கேட்கணும். அப்புறம் அவர் டென்ஷன் ஆவாரா ஆக மாட்டாரா? ஏன்ட்ட கேட்க அவர் சிம்பனிக்கு ஒரு உலக அளவில் இருக்க நம்பர் 1 ஆர்கெஸ்ட்ராங்க அது. ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவுக்கு போகிறாருங்க. அவர் வாழ்த்தி அனுப்பி வச்சு ஐயான்னு சொல்லி போயிட்டு வாங்க, நல்லபடியாக தமிழர்களுக்கு பெருமைன்னு சொல்லி இப்போ அனுப்புறதை விட்டுட்டு அதையும் அவர் சொல்கிறார், நான் மனிதனாக போகிறேன்னு. ஏன் அதை சொல்கிறார் அப்படின்னா, இவரோட நொட்டேஷனுக்கு வாசிக்க போகிறது யாரு? நம்மளை அடிமை ஆண்டான் அடிமையாக வைத்திருந்த வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ்காரன்.
ஆமா,
அவன் இவரோட நோட்ஸை வாசிக்கிறான். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கோம். இசை ஞானி அதெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, கடந்துருங்க.
மொழி மொழி மதம் தேசம் எல்லாத்தையும் கடந்து போயிட்டேன்டா, இசையை ஆள்றேன்டாங்கிறாரு.
ஆள்றன்றாரு, இசை ஆட்சி செய்து கொண்டிருக்காரு உலகம் பூரா. போய் பிரிட்டிஷ்காரன் நம்மளை அடிமையாக வச்சிருந்து நம்மளுக்கு வந்து பாத்திரத்தை கூட தரமாட்டேன்னவன் அவனை வாசிக்க விடுறாரு பாருங்க. நான் சொல்றதை வாசிடா தம்பி அப்படின்னு. அவன் என்ன நினைக்கிறான், இவரோட நோட்ஸுக்கு நம்ம வாச்சோம்னா அப்பா எப்படி இந்த நோட்ஸ்லாம் எழுதினார், யாரா இவருன்ற நிலையில நம்மளை உச்சாணி கொம்பள வச்சிருக்கான். இவங்க லூசு பயலுக்கு போயிட்டு அந்த தேவா வந்து உங்களுக்கு பாட்டுக்கெல்லாம் காசு வேணான்றாரு. இப்படிதான் அவரை சொரிஞ்சு விடுறதுங்க. அவரை பெருமைப்படுத்தி போகிற அவர் வழியை உங்களை யார் போய் வழி அனுப்ப சொன்னா, எந்த கேள்வி எங்கே போய் கேட்கணும் தெரியாமல் இந்த மாதிரி கேட்டு விட்டுருக்காங்க. அதனால அது ஒரு பொருட்டு கிடையாது.
அவர் நீல்முருகன் தடுக்கிறாரு அப்படி சிரிச்சுக்கிட்டே.
நிகழ்முறை என்ன பண்ணுவாப்புல, நிகழ்முருகன் அவர் பிஆர் அவர் கேட்காத சொல்லாத, அவர்னா வாய்க்குள்ள குச்சியை விட்டு கேட்காத என்ன சொல்ல முடியாது.
ம் ம் <laughs>
இந்த மாதிரிலாம் பண்ணி இருக்க வச்சிருக்காங்க. என்னென்னா, அவர் வந்து போற்றப்படக்கூடிய தமிழர்களால், இந்தியர்களால், உலக இசைக்கலைஞர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். அவரை பற்றி ரஷ்யாவில் கேட்டால் தெரியும். நான் இப்போ கடைசியாக ரஷ்யன் இது பண்ணும்போது அதுதான் நான் ஒரு ஒரு 2 வார்த்தைகள் பேசினேன் எங்கள் வீட்டில்.
ம் ம்
அப்போ வந்து என்னென்னா, ரஷ்ய கலைஞர்களுக்கு அவரோட நொட்டேஷன் தெரியும் என்னன்னு. அங்கேருந்து அவங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ளைட்டில். தூக்கிட்டு வந்து இவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் வாட்சி காட்டுறதுக்கு ரஷ்யாவிலேருந்து 1.5 லட்ச ரூபா டிக்கெட்டை போட்டு வந்திருக்காங்க 3 பேர், ஒரு பொண்ணு 2 பையன்.
ம்
அவங்க வந்து அங்கே உள்ள பெரிய ஆர்கெஸ்ட்ரா, வேர்ல்டு டாப் ஆர்கெஸ்ட்ராவில் போஸ்ட் கிராஜுவேஷன் படித்து பிஹெச்டி பண்ணுறவங்க 3 பேரும், 2 பசங்க ஒரு பொண்ணு.
ம் ம் ம்
அவங்க அந்த இவ்வளோ பெரிய அது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்னு தெரியல, இப்படி வச்சு வாசிப்பாங்க. அது என்ன வயலின் மாதிரி பெருசாக இருக்கும், அது நமக்கு தெரியாது.
ம் ம்
அதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து இவர் முன்னாடி 5 நிமிஷம் வாட்சி காட்டுறதுக்காக வந்திருக்காங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி. அப்போ அப்படி ஒரு மாபெரும் கலைஞன்ட்ட போய் நீங்கள் அவர் தேவா கேட்டார், இவர் கேட்டாருன்னு சொல்லி கேட்டால் மாதிரி தான் ஏதாவது கூதரத்தனமாக பண்ணுறது தான்.
ம் ம்
அவர் வந்து இப்போ இந்த உலகத்தின் பெருமை, இசையின் பெருமை.
ம்
இதே ilayaraja வந்து பிரிட்டன்லேயோ பிரான்ஸ்லேயோ அமெரிக்காலேயோ ஜெர்மன்லேயோ பிறந்திருந்தாருன்னா அடுத்து ஒரு இசை கடவுளாக அவங்களே கொண்டாடி இருப்பாங்க. பலாயிரம் கோடி சொத்து வச்சுருந்துருப்பார், பலாயிரம் கோடி சொத்து வச்சிருப்பார்.
ம்
புரியுதா? ilayaraja பற்றி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். அவர் எவ்வளோ அப்பாவின்றதுக்கு எவ்வளோ குழந்தைத்தனமானவன்றதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கலாம்.
ம் ம்
எவனோ இவரை வந்து ஒரு 2-3 கோடி ரூபாய் ஏமாத்திட்டான்.
இளையராஜாவா? ம்
இளையராஜாவை ஏமாத்திட்டான், ஏதோ அக்ரிமெண்ட் போட்டு காசு சம்பாதிச்சு அடிச்சுட்டு போயிட்டான்.
ம்
அப்போ இவருடைய வழக்கறிஞர்கள்ட்ட சொல்கிறாரு, அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவனை எப்படியாவது பிடிச்சிட்டு வாங்க, ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்றான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னோடனே அவன் குழந்தையாட்ட நிறுத்துங்க,
ம் ம்
இல்லைன்னு ஒரு இது வச்சார். ஏன்னா என் முன்னாடி அவன் வந்து நிற்கணும் அப்படின்னா அவன் எப்படி கடன் வாங்கிட்டு ஓடி போனேன் வருவான். அப்புறம் போய் முக்கியமான நாள்லாம் பேசியோ கூப்பிட்றாரியா வந்துட்டு போயா, தலையை நீ காசு கொடுக்குற கொடுக்கல வேற விஷயம், அவரை தேடி எத்தனை நாள் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த டுபாக்கூர் பிஸ்னஸ் மேனை கூப்பிட்டு வந்து முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவான், இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தர் 3 கோடி ரூபா தரணும், ஓடி போயிட்டான், ஃபோனே எடுக்க மாட்டான், அவனை ஆளை பிடிச்சிட்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்தியாச்சு, நீங்கள் என்ன செய்வீங்க?
ம் ம்
அந்த மாட்டை வந்துட்டல இப்போ ஏன்டா அவ்வளோ நாள் இது பண்ணால் மானங்கட ஏதாவது சத்தம் போடுவீங்க, ஃபோன் எடுக்கிறதுக்கு என்னடா உனக்கு, எப்படா காசு தர்ற நீ, அப்படி தானே பேசுவீங்க. இவர் என்னம்மா சொல்லியிருக்காரு, வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா, இவ்வளோ நாள் நீ ஃபோன் எடுக்க மாட்டியா, நான் அடித்தா போயிரு, இனி என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அவனும் போயிட்டான்.
ஆ
நான் சந்தோஷம், இனி மூஞ்சில முழிக்கக்கூடாது.
ஐயா தெய்வமே அப்படின்னு. இதுதான் நீங்க சொல்ற தண்டனையா அப்படின்னு.
ஆமாம், இந்த தண்டனை தெரிஞ்சா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து ஆஜராயிருப்பேன். அசால்ட்டா சொல்கிறாரா, கூட்டு வந்தவர் முடிக்கிறாராம். எங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இவனை பிடிச்சி கொண்டு ஒரு முன்னாடி நிறுத்திருக்கோம், அசால்ட்டா என் மூஞ்சில பிடிக்காருன்னா லட்டு மாதிரி போயிடுவானே காலில் விழுந்துக்கு.
ஐயா நீ முழிக்கிறடா இல்லையான்னு மட்டும் பாருங்க ஐயா ஓடிடுவான்.
இனிமே உன் ஜென்மத்திலே ஐயா இது கடைசி கிடையாது
இது இனிமே உங்களை தொந்தரவுப்படுத்த மாட்டேயா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு
பாட்டையா, நீ உன் மூஞ்சில பிடிக்க மாட்டேன். போயிட்டா நான் முடிஞ்சு போச்சு. 3 கோடி ரூபாய் அசால்ட்டா ஒரு செகண்ட்ல விட்டாரு. இப்படிதான் ஒரு காசை இழந்துருவாராம்.
வழக்கு இதெல்லாம் இல்லை, போய் தொலைகிறான்.
இவர் வந்து எல்லாரும் என்ன பணம் சம்பாதிக்கிறதுக்காக ரைட்ஸு காசு கேட்குறாருல நினைப்பாங்க. இந்த மாதிரி 3 கோடி 5 கோடிலாம் அசால்ட்டா எவனோ ஆட்டை போட்டு போயிடுறாரு. ஏன்னா இவர் கணக்கும் தெரியாதான், கணக்கு பார்க்கவும் தெரியாதான், கணக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, எவ்வளோ இருக்குது, யாருக்கு கொடுத்துருக்க, எதுவுமே தெரியாது.
இது இசையை தவிர்த்து அக்கௌண்ட்ஸு, ப்ராப்பர்ட்டி மெயின்டைன் பண்றது,
இவர் ஏமாத்திய
சினிமா பாப்பாராங்க, சினிமா பாப்பாரா?
சினிமா தனியாக போயெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் இசையமைக்கிற படம்னா ஃபுல்லாக தான் பார்த்துடுறாருல்ல பேக்ரவுண்ட் மியூசிக்கு. அதை தாண்டி வந்து அவர் நம்ம அதை இன்டர்நேஷ்னல் மூவிஸ் மட்டும் பார்ப்போம்.
ஆமா, அது பார்த்துரு, அது போட்டு காமிக்கிறது அந்த தேட்டர்ல தமிழ் படம்லாம் பார்க்க மாட்டார்.
இந்த அனிருத்ல மியூசிக் பண்ற படம்லாம் பார்க்கவே மாட்டார்ல.
தெரில, அது பார்த்துருக்காரா என்னன்னு நம்ம தெரியாது சொல்லக்கூடாது.
ம் ம் ம்
தெரியல, பார்த்துருக்காரா பார்க்கலன்னு சொல்கிறாரா, இல்லை பார்க்க விருப்பம் இல்லையா, அதை எதுக்கு போய் பார்க்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படியே இருக்கலாம்.
ம் இவர் எதுக்கு போய் அதை போய் பார்க்கணும்?
ஒரு ஒரு இசையமைப்பாளர் அனிருத் வாசிக்கிறாப்புல, ஏஆர் வாசிக்கிறாரு, கேட்டுப்பாங்க.
ம் ம் ம்
நம்ம தெரியாமல் சொல்லக்கூடாது பார்த்துருக்காரா பார்க்கல.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கு. அவரை வந்து பாதுகாக்க வேண்டிய இடத்துலையும் போற்றக்கூடிய இடத்துலையும் வைக்கணுமே தவிர அவர்கிட்ட போய் சில்லற கேள்வியெல்லாம் கேட்டால், ஐயா புரோட்டா சாப்பிட்றேன், எந்த புரோட்டா உங்களுக்கு பிடிக்கும், சிலோன் புரோட்டாவா மதுரை புரோட்டாவா அப்படின்னா கேட்டேன்.
டென்ஷன் ஆயிடுவார். என்கிட்ட எதுக்கு இந்த கேள்வி கேட்குற?
இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறது.
ம்
பண்ணி அவரை டென்ஷன் ஆக்கி விட்டு தம்ப்நெயில் வச்சு போட்டு விட்ருவாங்க.
ம்
அதனால தான் அவர் வெளியே வர்றதில்ல, யாருக்கும் பேட்டியும் கொடுக்குறது.
ம் ம்.
நான் போயிட்டுருக்கு பார்க்க.
இப்போ Incredible ilayaraja அப்படிங்கிற
Incredible இளையராஜான்னா அவரை சும்மா போகிற போக்கில் சொல்ல போகிறார், அதுதான் உண்மையும் கூட. ஸோ அவர் வந்து எல்லாருக்கும் பெருமை, உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பெருமை ilayaraja.
கண்டிப்பா ilayaraja நம் மண்ணின் மைந்தன். இன்னைக்கு பார்ப்போற்றும் தமிழன், அவர் மொழியில சொல்லணும்னா மனிதன். ஏன்னா அவர் தமிழன்னே சொல்றாரு.
இந்த பிஜேபி விவகாரத்தை கூட ஒன்று பேசி முடிச்சிடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை கூப்பிட்டு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க கௌரவமாக, அதனால் அந்த கௌரவம் வாங்கிக்காதாரு.
ம் ம் ஆமா.
அவர் சங்கி கிடையாது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்க.
ம்
ஏன் சொல்கிறேன்னா, இது முன்னாடி சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை பார்க்க போகிறாரு. அவர் சங்கியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்?
ம்
வணக்கம்னு சொல்லி சால்வை போட்டு அதோட விட்டுருப்பார். அவர்கிட்ட அளவலாகி இன்னைக்கு வரைக்கும் கலைஞர் ஐயா வச்ச பேர் தான் எனக்கு நிலச்சிருக்கு, இசைஞானின்னு சொல்லி.
ஆமா, இசைஞானி. அக்கா அப்பா உங்க அப்பா கொடுத்ததான் இப்போ வரையும் இருந்திருக்கு.
சங்கியாக இருந்தால் சொல்லுவாங்களா, வாங்க வணக்கம் வந்திருக்கீங்களா, உட்காருங்க காஃபி சாப்பிடுங்க சார், வணக்கம், முதலமைச்சர் வந்திருக்காருன்னு அவருக்கு ஒரு சால்வை போட்டு அதோட ரொம்ப நன்றிங்கன்னு போயிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி சொல்லார், உங்கள் அப்பா வச்ச பேர் தான், கலைஞர் வச்ச பேர் தான் இன்றைக்கு வரைக்கும் நிற்கிது, வேறு பேரே எனக்கு மாறல, கலைஞர் ஐயா யதார்த்தமாக வச்ச பேர் தான் இசை ஞானின்ற பேர் தான் இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் நின்று கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி அந்த பழைய விஷயங்கள்லாம் சொல்றாரு. ஒரு சங்கியாக இருந்தால் சொல்லுவாரா? அவர் பிஜேபி காரனாக இருந்தால் சொல்லுவார். அவர் பிஜேபி கிடையாது, சங்கியும் கிடையாது. கூப்பிட்டு எம்பி பதவி தராங்க, வாங்கிட்டார்.
ம் ம்
சரி, நம்ம கூப்பிட்டு ஏதாவது சால்வை போடுற மாதிரி போடுறாங்க, எம்பி பதவின்றாங்க. சரி, நம்மளும் போய் நாடாளுமன்றத்துக்கு போய் சும்மா பார்த்துட்டு அப்படி இவர் என்ன பேசவா போகிறாரு அங்கே போய் ஈழத்தமிழர் விவகாரங்கள் குறித்தோ இல்லை வந்து இதை பற்றியும் இது இப்போ மைனாரிட்டி விவகாரம் மும்மொழி கொள்கை எதிர்ப்புக்காக பேச அவருக்கு ஆனால் என்னன்னே தெரியாது, அதை பற்றி அவர் கவலை இல்லை.
ம் மும்மொழி கொள்கை எதிர்ப்பு. ம்
அவருக்கு கௌரவப்படுத்துறதுக்கு எம்பி பதவியை கொடுத்துருக்காங்க, சால்வை போட்ட மாதிரி. இந்த சால்வை எடுத்து பிஏட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு இங்கே இருக்கார். அவர் ஸ்டாலின் வந்தாலும் வரவேற்கிறார், வைகோ வந்தாலும் வரவேற்பார், திருமா வந்தாலும் வரவேற்பார், அனைவர்ட்டையும் பேச்சு. அவர் எல்லாரும் இதாக தான் பார்ப்பார். சரி, தலைவர்கள் அரசியல் எல்லாம் வந்திருக்காங்க, ரைட், ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ.
ம்
அவர் வந்து சங்கியும் கிடையாது மங்கியும் கிடையாது அப்படின்றதையும் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஸோ ilayaraja ஒரு குழந்தை, ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம எப்படி பாதுகாக்கணுன்றது தான் கிடையாது.
அவருக்கு எந்த அரசியல் புத்துரியும் கிடையாது.
அவருக்கு அந்த ஆர்வமும் கிடையாது.
ஏன்னா இவரு
அவர் அதை பேசவும் மாட்டார். யார்கிட்டையும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் தானேங்க பேச போகிறாரு உட்காந்து அரசியல். அவருக்கு ஆயிரம்
கங்கை அமரன்ட்ட கூட கங்கை அமரன்ட்டே நட்பு கிடையாது பெருசானா.
நீங்கள் கங்கைமரன்னு சொரிஞ்சு விடாதீங்கன்னு அப்படின்னு நான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன்.
ம்.
அது நம்ம அந்த மாதிரி இருக்கு. இருக்கார் அவர் இருக்கார். கங்கை அமரன்னா அப்போ தம்பின்னு கூட பார்க்க மாட்டார், ஒரு மனிதனாக பார்ப்பார்.
ம். எல்லாரையும் மனிதா பார்ப்பாரு.
இந்த மனிதன் என் கூட இருந்தவன் தானே,
இந்த தம்பி நீ தம்பி நீங்களும் தேனி தானே?
இந்த தம்பி இங்கே இருந்தாப்புல தேனி. ஆமாம்.
ஆமாங்க. ம்.
அப்படியா? உங்கள் அம்மா பேர் இதுதானே, உங்கள் அண்ணன் பேர் என்ன? அப்படியா? ஓ, அப்போ என் தம்பி தானே நீங்கள்? ஆமாம், சரி போயிட்டு வாங்க.
ம்.
அப்படி தான் பார்ப்பாரே தவிர நீ ஒருவன், நீயும் அந்த கடவுளுடைய படைப்பில் இருக்க, அது எங்கள் வீட்டில் பிறந்திருக்க, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர ஒன்றும் இல்லை.
இருக்கிற ஆத்மாக்களை நீயும் ஒருவன். ம். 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 சின்ன வயசுலேருந்தே பார்த்த முகமா இருக்கும்.
பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் பார்த்துருக்கேன்.
முகமா இருக்க நீ பண்ணப்புறம் தானே.
ஆமாம், நம்ம கச்சேரிக்கெல்லாம் போகும்போது கூட நீ பீச்சில் உட்காந்துருக்க என் கூட.
ம்.
ஆமாம். என் படத்தில் பாட்டு எழுதியிருக்கல நீ?
ம். ம்.
ஆமாம். அவங்க பையங்க வந்தால் கூட சொல்லுவார், இந்த பையன் வந்து அந்த கங்கை அமரன் ஒரு தம்பி வருவானே அவனோட பையனா?
ம். ம்.
ஆமாம், சரி.
ம். ம்.
இப்படி தான் அவர் பார்ப்பாரே தவிர பையனை கூட யுவன் சங்கர் ராஜாவாக அப்படி தான் பார்ப்பார்.
ம். ம்.
இந்த பையன் நம்ம வீட்டில் வளர்ந்த பையன் தானே? ஆமாம். சரி, உங்கள் ரெண்டாவது பையன் இல்லை?
ம்.
ஆமாம். நல்லா சொன்னேன், உங்கள் ரெண்டாவது பையங்க.
ம்.
அப்படியா, சரி.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் அவரோட கான்சன்ட்ரேஷன்லாம் அப்படி தான். ஸோ அதனால் அவரை நம்ம விமர்சிக்கவே விடாது.
ம்.
அவர் வந்து ஒரு அப்பாற்பட்ட ஒரு மனிதர் அப்படி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா இளையராஜாவை பற்றிய பல்வேறு விஷயங்கள், அவருடைய குணநலன்களிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள், அது இங்கே எல்லாம் இப்படி இப்படி அங்கே வேற வேற மாதிரி மருவி உருவி வருது. அது இன்டர்பிரேஷன்ல என்னென்னமோ மாறி வருது. எப்படி அவரை புரிஞ்சுக்கோங்க. அவருக்கு கருத்தியல் சாயமும் கிடையாது, கட்சி சாயமும் கிடையாது, மொழி தேசம் மாநிலம்னு எதுவுமே அவருக்கு கிடையாதுங்க. அவர் அப்படி ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், அதில் அவர் உச்சம் தொட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் பெருமை கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்கீங்க. இளையராஜாவை பற்றிய பல்வேறு விஷயங்களை, பல்வேறு வெளிவராத சுவாரஸ்யமான தகவல்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.